Hi friends, welcome to Trendy mass.
Sun டிவியில் பிரபல சீரியல்களின் டைம் ஸ்லாட் சேஞ்ச் ஆகியிருக்கு. அது எந்தெந்த சீரியல் எந்த டைம் ஸ்லாட்டில் டெலிகாஸ்ட் ஆக போகுதுன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மார்ச் 18 நாளையிலிருந்து ஸ்ருதி சஞ்சீவ் நடிப்பில் புதிய சீரியலான லட்சுமி சீரியல் ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க. திங்கட்கிழமையிலிருந்து லட்சுமி சீரியல் மதியம் 2:30 மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. இந்த சீரியல் டைம் ஸ்லாட் அஃபீஷியலாக வெளிவந்திருக்கு. இதுவரைக்கும் மதியம் 2:30 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வந்த அருவி சீரியல் திங்கக்கிழமையிலிருந்து மதியம் 12 மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. இதை அடுத்து 12 மணி ஸ்லாட்டில் ஒளிபரப்பாகிட்டு வந்த மீனா சீரியல் திங்கக்கிழமையிலிருந்து 11 மணிக்கு ஒளிபரப்பாக பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் 10:30 மணியிலிருந்து 11:30 மணி வரைக்கும் ரீடெலிகாஸ்ட் ஆகிட்டு வந்த எதிர்நீச்சல் சீரியல் இனிமேல் 10:30 மணியிலிருந்து 11 மணி வரையும் அரை மணி நேரம் ஒளிபரப்பாக போகுது. இந்த டைம் சேஞ்ச் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.